வெயில் காலத்தில் கரண்ட் பில் கம்மியாக வரணுமா? அப்போனா இந்த jallikal ஐ இது போல் பயன்படுத்துங்க. அது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட காசையும் நேரத்தையும் மிச்சம் பண்ண இந்த வீடியோவில் நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்பு, இந்த டிப்புக்கு நான் பீரியட் டைமில் யூஸ் பண்ணுற சானிட்டரி நாப்கின் பேட் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த பேடை பயன்படுத்தி இப்படி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இந்த பேடோட அடியில் இருக்க அந்த ரேப்பரை கிழிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேடோட பேக் சைடில் ஈஸியாக ஒட்டுற மாதிரி பசை போல் இருக்குங்க. இதை நம்ம எதுக்காக ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம். இதை நீங்கள் இது போல் ரெண்டு மூணு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களோட காசை ரொம்பவே மிச்சம் பண்ணி தருங்க. கட் பண்ணி எடுத்த இந்த துண்டுகளை தனித்தனியாக எடுத்துக்கோங்க. இந்த பேடோட நடுப்பகுதியில் இருக்க அந்த பேப்பர் போல் இருக்க ரேப்பரையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண இந்த மூணு துண்டுகளையும் மூணு விதமான இடங்களில் பயன்படுத்தலாங்க. இப்போ இதை எப்படி பயன்படுத்தணும், இதை எதுக்காக பயன்படுத்த போகிறோன்னு பார்க்கலாம். முதல்ல இதை நம்ம ஒட்டுறதுக்காக இது போல் ஒரு பொட்டு அட்டை எடுத்துக்கலாம். காலியான பொட்டு அட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த பொட்டு அட்டையோட உள் சைடில் இந்த நாப்கின் பேடை அந்த ஒட்டுற சைடு வச்சு ஒட்டி விட்டுருங்க. பொட்டு கவரோட மேல் பகுதியில் ஒரு பாலித்தீன் கவர் இருக்கும். அந்த கவரில் ஊக்கு பயன்படுத்தி இது போல் அங்கங்கே நிறைய ஓட்டைகளை போட்டு விட்டுருங்க. நம்ம வீட்டில் துணிகள்லாம் துவைக்கும் போது வாசனைக்கு பயன்படுத்தக்கூடிய கம்ஃபர்ட் எடுத்து இதை இந்த நாப்கின் மேலே ஊற்றி கொடுங்க. கொஞ்சமாக ஊற்றுனா போதுங்க. வீட்டில் இருக்க பொருள் வச்சே சூப்பரான ஒரு airfreshner தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பொட்டு கவரை இது மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நூல் எடுத்துக்கோங்க. இந்த பொட்டு கவரோட நடுவில் இருக்க கேப்பில் நுழைச்சி இதை மாட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே, ஹாலில், ரூமில், பாத்ரூம்லன்னு எங்கேனாலும் வாசனைக்காக பயன்படுத்தலாம். இதை இது மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நீங்கள் ஓடோனில் போன்ற airfreshner வாங்க தேவையில்லை. பொட்டு கவரை, நாப்கினை இப்படி கூட பயன்படுத்தலாம். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சில நேரம் சூடான டீ காஃபியோ தெரியாமல் குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட நாக்கு ஒரு மாதிரி வெந்து போன போல் இருக்குங்க. அடுத்த ஒரு ரெண்டு நாள் எதையும் சாப்பிடவே முடியாது. சாப்பிட்டாலும் அந்த டேஸ்ட்டு தெரியாது. இது போல் சூடான டீயோ சாப்பாடோ பட்டு நாக்கு வெந்துருச்சு அப்படின்னா உடனே இதை செய்யுங்க. அந்த நாக்கு வெந்து போன போல் ஃபீல் இருக்காது. இது செய்கிறதுக்கு கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூனோட பேக் சைடில் கொஞ்சமாக ஈரம் பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரையில் இந்த ஸ்பூனை வைக்கும்போது சர்க்கரைகள் அதில் ஒட்டிக்கோங்க. இதை நம்மளோட நாக்கில் எந்த இடத்துல சூடு பட்டிருக்கோ அந்த இடத்துல ஒத்தடம் போல் கொடுக்கணும். இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சுட்டு மறுபடி இந்த சர்க்கரையை தொட்டு தொட்டு உங்கள் நாக்கு ஃபுல்லாகவே தொட்டு எடுங்க. இந்த மாதிரி நம்ம இமீடியட்டாக செய்யும்போது நாக்கு ஒரு மாதிரி வெந்து போன போல் மரத்து போன போல் ஆகாது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு முறை நாக்கை சுட்டுக்கும் போது ஒருத்தவங்க எனக்கு இதை சொன்னாங்க. சூப்பராக ஒர்க் ஆகிருந்துச்சுங்க. கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் யாருக்காவது தேவைப்படலாம்.
அடுத்த டிப்பு, உங்கள் வீட்டில் ஏர் கூலர், ஏசி அப்படின்னு எதுவுமே இல்லாமல் வீட்டை கூலாக வைக்க, ரூம் எப்பவும் ஜில்லுன்னு இருக்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இதை செய்கிறதுக்கு கொஞ்சமாக ரோட்டில் கிடைக்கிற கருங்கல் எடுத்திருக்கேன். இந்த கருங்கல் பயன்படுத்தி எப்படி நம்ம ரூமை சில் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதனால உங்கள் காசு மிச்சமாகும், கரண்ட்டு பில்லும் வெயில் காலத்தில் ரொம்ப கம்மியாக வரும். இதை செய்கிறதுக்கு ஒரு நல்ல பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் தண்ணி ரெப்பிக்கோங்க. இந்த தண்ணியில் கம்ஃபர்ட் ஒரு அரை மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த ஐடியாவுக்கு கம்ஃபர்ட் ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் இந்த வாசனை இருக்கும், அதுக்காக தான் இதை பயன்படுத்துகிறோம். வெறுமனே தண்ணி கூட யூஸ் பண்ணலாம். அடுத்தது உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஸ்டூலோ டேபிளோ இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. டேபிள் இல்லைன்னா சேர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே ஒரு பாலித்தீன் கேரி பேக், அப்படி இல்லைன்னா அரிசி வாங்கின அந்த அரிசி பை இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த அரிசி பையை நல்லா கட் பண்ணி இது போல் நீளமாக விரித்து போட்டுக்கோங்க. அரிசி பையோ கேரி பேக்கோ இருக்கும்போது இதில் நம்ம ஊற்றுற தண்ணி அடியில், அதாவது கீழே லீக் ஆகாது, அதுக்காக தான் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ இந்த அரிசி பை மேலே கொஞ்சமாக மணலை பரப்பி விட்டுருங்க. மணல் நல்லா பரப்பினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஜல்லி கற்களை இதுக்கு மேலே நல்லா பரப்பி விட்டுறலாம். நான் இப்போ ஒரு இடத்துல மட்டும்தாங்க இதை ஃபில் பண்ணியிருக்கேன். இந்த அரிசி பை ஃபுல்லாக கூட நீங்கள் மணல் பரப்பலாம். இன்னும் நிறைய அளவில் கூட கற்களை நீங்கள் அது மேலே போட்டு விடலாம். நான் குறைவான அளவில் தான் பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் நிறைய யூஸ் பண்ணலாம். மணல் கற்களுக்கு மேலே நல்லா தடிமனாக இருக்க ஒரு பெட்ஷீட்டை வச்சு விட்டுருங்க. உங்ககிட்ட பெட்ஷீட் இல்லை அப்படின்னா ரேஷனில் இருக்கிற புடவை இருந்ததுன்னா ரெண்டு மூணு கூட இது போல் மடித்து இந்த மணலுக்கு மேலே வைக்கலாங்க. இப்போ இதில் தண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதை தான் ஊற்ற போகிறோம். இந்த கம்ஃபர்ட் கலந்த தண்ணியை இந்த பெட்ஷீட் ஃபுல்லாக ஊற்றி விட்டுருங்க. இதனால இந்த தண்ணி இந்த பெட்ஷீட்டை ஈரமாக்கும். அடியில் போட்டிருக்க மணல் கல் எல்லாமே ஈரமாகும். இயல்பாகவே இந்த மணல் கல்லெல்லாம் ரொம்ப நேரத்துக்கு ஹீட்டையோ இல்லைன்னா குளிர்ச்சியோ அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதனால நம்ம ஊற்றுற இந்த தண்ணி காஞ்சி போனாலும் இந்த இடத்துல நமக்கு நல்லா ஒரு குளு குளுன்னு ஒரு குளிர்ச்சியான நிலையை ஏற்படுத்தி தரும். அதுக்காக தான் இது பயன்படுத்தியிருக்கோம். அரிசி பை ஏன் போட்டிருக்கோம்னா நம்ம ஊற்றி இருக்க தண்ணி அடியில் இருக்க டேபிள்லையோ தரையிலையோ லீக் ஆகாது, அதுக்காக தான் அரிசி பை போட்டிருக்கோம். இப்போ இந்த டேபிளை உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபேனுக்கு கீழே வச்சு விட்டுருங்க. உங்கள் வீட்டில் ஏசி இல்லை அப்படின்னாலோ ஏர் கூலர் இல்லைனாலோ அது எல்லாத்துக்கும் பதிலாக இந்த ஒரு ஐடியா இருந்தால் போதுங்க. உங்கள் வீடு ரூம் எதுவாக இருந்தாலும் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். இதை இது மாதிரி ஃபேனுக்கு நேராக வைக்கும்போது ஃபேன்லேருந்து வரக்கூடிய காற்று ஈரமான பெட்ஷீட் மேலே படும்போது நல்லா குளிர்ச்சியான காற்றா நமக்கு கிடைக்கும். இதுக்கு பக்கத்தில் நம்ம உட்காந்தாலோ படுத்து தூங்குனாலோ நமக்கு வெக்கங்கிறது தெரியாது. நம்ம வீடும் அனலாக இருக்காது. ஏசி போட்டால் எப்படி குளிர்ந்த காற்று கிடைக்குமோ அது போல் இந்த சாதாரண ஃபேன் காற்று நல்லா குளிர்ச்சியாக வரும்.
பெட்ஷீட்க்கு அடியில் மணல் கல்லுலாம் போட்டிருக்கிறதுனால அந்த ஈரம் ரொம்ப நேரத்துக்கு மெயின்டைன் ஆகும். அந்த குளிர்ச்சியும் ரொம்ப நேரத்துக்கு மெயின்டைன் ஆகும். நம்மளால் இடையில தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு அந்த பெட்ஷீட்டில் தண்ணி தெளிக்கணுங்கிற எந்த அவசியமும் இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு ஈர பெட்ஷீட் போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஐஸ் கட்டிகளை இது போல் அந்த கற்களுக்கு மேலே வைக்கலாங்க. நல்லா பெரிய பவுலில் தண்ணி பிடிச்சி அதை ஐஸ் கட்டிகளாக மாற்றி இந்த மாதிரி வைக்கும்போது இதுவுமே நல்லா கூலிங்கான காற்று கொடுக்கும். நீங்கள் டேபிள் ஃபேன் பயன்படுத்தும் போது இதோட ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட டேபிள் ஃபேன் இல்லைன்னா நீங்கள் சீலிங் ஃபேனும் யூஸ் பண்ணலாம். எந்த இடத்துல வைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல இந்த டேபிளை இந்த மாதிரி இழுத்து நம்ம வைக்கலாங்க. இதை நம்ம தூக்கிட்டு போகணுன்னு எந்த அவசியமும் கிடையாது. நான் இப்போ சீலிங் ஃபேனுக்கு கீழே தான் வச்சுருக்கிறேன். ஏசி போடாமல் ஏசியே இல்லாமல் நம்ம வீட்டை நம்ம ரூமை சில் பண்ணுறதுக்கு நல்லா குளு குளுன்னு ஆக்குறதுக்கு இந்த ஐடியா ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இதனால உங்களுக்கு வீடும் சில்லுனாகும், உங்களோட காசு மிச்சமாகும், கரண்ட் பில்லும் கம்மியாக வரும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். வெயில் காலத்தில் அதிகமாக எலுமிச்சை பழம் பயன்படுத்துவோம். எலுமிச்சை பழத்தை ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லைங்க. வெளியில் வச்சாலும் இந்த எலுமிச்சை பழத்தோட நிறம் மாறாது, காஞ்சி போகாமல் இருக்க கொஞ்சமாக எண்ணெயை நல்லா பூசி விட்டுருங்க. இந்த பழம் ஃபுல்லாக எண்ணெயை பூசி விடும்போது இதோட ஃப்ரெஷ்னஸ் குறையாமல் இருக்குங்க. இதோட கலரும் மாறாது, இதோட அந்த உள்ளே இருக்கிற ஜூஸும் நமக்கு குறையாமல் இருக்கும். இதுவே ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்கனாலும் நீங்கள் இதே மாதிரி எண்ணெய் பூசிட்டு ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு வச்சாலே போதுங்க. இந்த பழம் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகும். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இடியாப்பம்லாம் செஞ்சோன்னா சில நேரம் மீதமாகிறோம். அப்படி மீதமாகிற இந்த இடியாப்பத்தை இது போல் கூட செய்யலாங்க. இதை செய்கிறதுக்கு மீதமாக இருக்க இடியாப்பத்தை நம்ம ஃப்ரிட்ஜில் மில்க் ட்ரேலாம், அதாவது பால் பால் சம்மந்தமான பொருட்கள் வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே இருக்கும். அது உள்ள ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு எடுத்துருங்க. ஒரு நாள் கழித்து பார்த்தா இது நல்லா காஞ்சி போய் முருவலாக இருக்குங்க. தேவைப்பட்டால் இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிலில் கூட நீங்கள் வச்சு எடுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதை நம்ம வடகமாக பயன்படுத்தலாம். வடகம் செய்கிறதுக்கு கூழ் காய்ச்சணும், வெயிலில் காயெல்லாம் வைக்கணும். நம்ம வீட்டில் idiyappam மீதமாயிருச்சுன்னா இன்ஸ்டண்ட்டான வடகம் ரெடி. இந்த மாதிரி கூட வேஸ்ட்டான இடியாப்பத்தை நீங்கள் வடகம் பண்ணி சாப்பிடலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா ஐடியாவும் ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்தேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.